காலையில் உங்களை எல்லாம் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். அது ஒரு முக்கியமான ஈவெண்ட். நம்ம ஜெயம் ரவி சார் ரவி மோகன் ஸ்டுடியோஸ்னு ஆரம்பிச்சிட்டாரு. இன்னைக்கு வந்து இண்டஸ்ட்ரிக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஒரு ஹீரோவாக இருந்து அவர் இவ்வளோ பெரிய ஒரு இடத்துக்கு வந்து ஒரு பெரிய ஃபேமிலி, அவங்க அப்பா மோகன் சார் எடிட்டர், அவங்க ஃபேமிலியிலேருந்து வந்து இன்னைக்கு ஒரு ஆக்டராக தன்னை நல்ல நிலைநாட்டி ஒரு நல்ல ஹீரோவாக இன்னைக்கு வந்து அதோட தன் பயணத்தை நிப்பாட்டிக்காமல் அடுத்த கட்டத்துக்கும் போய் ஒரு ப்ரொடியூசர் ஆகி இன்னைக்கு இண்டஸ்ட்ரிக்கும் ஒரு பெரிய சர்வீஸ் பண்ணக்கூடிய ஒரு இடத்துக்கு அவர் வந்திருக்காருன்னா கண்டிப்பாக அவருடைய கட்சி அட்டம்ப்டை வந்து நான் ரொம்ப ரொம்ப பாராட்டுறேன். நிறையா பிளான்ஸ் வச்சுருக்காரு. இன்னைக்கு வந்து ஒரு கார்பரேட் கம்பெனிகள் நடத்தக்கூடிய ஒரு விஷயத்த ஒரு தனி மனிதனாக இருந்து அவர் இந்த அளவுக்கு பண்ணியிருக்கின்றது ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு செலிப்ரிட்டியாக அவருக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்களையும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு நடிகன் இன்னைக்கு வந்து சவுத் இந்தியா பூரா ரீச் ஆகிற மாதிரி, ஒரு ஹிந்தியெல்லாம் ரீச் ஆகிற மாதிரி ஒரு கம்பெனி, நிறையா படங்கள் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனியாக அந்த Ravi Mohan ஸ்டுடியோஸ் வந்து இன்னைக்கு லான்ச் பண்ணுறாரு. கண்டிப்பாக அவர் மனசில் என்ன ஒரு மோட்டிவ்ல அதை ஆரம்பிச்சிருக்காருன்னு எனக்கு ஒரு நண்பனாக தெரியும். அவர் வந்து சிறந்த அச்சீவ்மெண்ட் அந்த ஸ்டுடியோஸ் மூலமாக பண்ணுவார். நிறைய நிறையா பிளான்ஸ் அவர்கிட்ட இருக்குது. நிறையா விஷனரி பர்சனாக இருக்கார். ஸோ அவரோட சர்வீஸ் இன்னைக்கு கண்டிப்பாக இண்டஸ்ட்ரிக்கு தேவை. நம்ம எல்லாருமே சேர்ந்து அவரை அரவணைத்து வரவேற்போம். அதான் நான் சொல்லுவேன். ஓகே ஓகே தானே?